ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்பிக்கை வை அப்படின்ற நம்மளுடைய சேனலில் இன்றைக்கான டாபிக் என்னன்றதை பார்த்தீங்கன்னா நெய் விளக்குங்க. இந்த நெய் விளக்கை எப்படி வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது அண்ட் வந்து இது வந்து எப்படி சேல் பண்ணுறது, எவ்வளோ வாங்கினா நமக்கு லாபம் தரும், வீட்டிலேருந்தே இது வந்து எப்படி நம்ம மேலும் நம்மளுடைய பிஸ்னஸை பெருசாக உயர்த்திட்டு போகலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளுடைய வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Because சின்ன சின்ன தொழில்கள் எப்படியெல்லாம் பண்ணி நம்ம பெரிய அளவில் முன்னேறலாம் அப்படின்றதுக்கான எல்லா டிப்ஸுமே லைன் பை லைன் நம்மளுடைய எல்லா வீடியோலையும் ஷேர் பண்ணியிருப்போம். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலி இதுவுமே பார்த்திங்கன்னா நான் ப்ரிப்பேர் பண்ணி சேல் பண்ணுறது தாங்க. என்னுடைய அனுபவத்தில் நான் ப்ரிப்பேர் பண்ணி சேல் பண்ணது தான் நான் உங்களுக்கு இப்போ ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த நெய் விளக்கு மோல்டு இதுக்குன்னே தனியாக வந்து விற்கிறாங்கங்க. அந்த மோல்டில் நெய் எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அதில் ஊற்றிட்டு நம்ம வந்து இந்த நெய் விளக்கை ரெடி பண்ணலாம். இது பார்த்திங்கன்னா 100 பீசஸாக ஒரு பாக்ஸில் நான் போட்டு சேல் பண்ணிகிட்ருக்கேன். 100 பீஸ் வந்து 250 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங்க்கு சேல் பண்ணிகிட்ருக்கேங்க. இதை பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்க பெண்கள் தாராளமாக இந்த தொழிலை எடுத்து செய்யலாம். பட் இது பார்த்திங்கன்னா நெய் பார்த்திங்கன்னா ஒரு நீங்கள் 30 லிட்டர் 40 லிட்டர் அந்த அளவுக்கு எடுத்து நீங்கள் விற்றீங்கன்னா தான் உங்களால் லாபம் பார்க்க முடியும். ஏன்னா நெய்யுடைய ரேட் வந்து அதிகம். பட் நம்ம குவான்டிட்டி அதிகமாக வாங்குறப்போ, லிட்டர் வைஸ் அதிகமாக வாங்குறப்ப நமக்கு வந்து அமௌண்ட் வந்து கம்மியாக தரத்துக்கு வாய்ப்புகள் அதிகம். நீங்கள் வெறும் 1 லிட்டர் வாங்குனீங்கன்னாவே 400 ரூபாய் 500 ரூபாய் அந்த மாதிரி வந்துடும். ஸோ நம்ம அதிகப்படியாக வாங்குறப்போ இது வந்து நமக்கு நல்லபடியான லாபம் தருங்க. இதுலுமே பார்த்திங்கன்னா தாராளமாக 50,000 to 70,000 ரூபாய் வீட்டில் இருந்தபடியே சம்பாதிக்கலாம். இப்படி செஞ்சாச்சு, இதை எங்கே எடுத்துகிட்டு போய் சேல் பண்ணணும் அப்படின்றதான் நிறைய கொஸ்டினுங்க. இப்போ நீங்கள் எது மூலிமா என்னை பார்த்துட்ருக்கீங்க? வாட்ஸ்அப், யூடியூப், இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரி ஒவ்வொரு பேஜ்லேயும் இந்த பதிவை வந்து நம்ம ஷேர் பண்ணிகிட்டே வரணுங்க. இந்த மாதிரி இன்றைக்கி பார்த்திங்கன்னா என்னுடைய வீட்டில் நான் இந்த நெய் விளக்கு ஏற்றிருக்கேன். இதையே நான் ஒரு வீடியோவை எடுத்திருக்கேன். இந்த மாதிரி என்கிட்ட நெய் விளக்கு அவைலபிள் இருக்குங்க. உங்களுக்கு வேணால் நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. இதை உங்களுடைய பூஜை அறையில், நீங்கள் உங்களுடைய தொழில் பண்ணுற இடத்துல, கோயில்களுக்கு எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டு இந்த நெய் விளக்கை ஏற்றலாம் அப்படின்றது நீங்கள் பேசி உங்களுடைய வீடியோவை பதிவிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தரும் பார்க்க பார்க்க அவங்களுக்கு விருப்பமாக இருந்துச்சுன்னா நம்மளை ஃபாலோ பண்ணுவாங்க. ஃபாலோ பண்ணாமே நம்மளை வாங்குறவங்க கூட இருப்பாங்க, நம்மக்கிட்ட வாங்குறவங்க கூட இருப்பாங்க. இந்த மாதிரி லைன் பை லைன் மீடியாலாம் நம்மளுடைய போஸ்ட்டு, ரீல்ஸு, நம்ம ஓன் வாய்ஸில் பேசி போடுறது, இது எல்லாமே ஒவ்வொன்றா நம்ம ஒவ்வொரு ஸ்டெப்பாக வந்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒவ்வொரு ஃபாலோவர்ஸ் வந்து நம்மளை என்க்ரீஸ் பண்ணி வந்துகிட்டே இருப்பாங்கங்க. நான் பல ப்ராடக்ட் பண்ணிகிட்ருக்கேன். அதில் ஒன்று இப்போ ரீசெண்டாக வந்து போட்டது இந்த நெய் விளக்கு. கஸ்டமர்ஸ் வந்து நல்லா சப்போர்ட் கொடுத்துட்ருக்காங்க. ஏன்னா அதிகப்படியாக இதெல்லாம் யாருமே பண்ணுறது இல்லைங்க. இது வந்து ஒர்க் அதிகம். ஏன்னா ஒவ்வொரு இந்த குட்டி குட்டி ஒவ்வொரு மோல்ட்லேயும் அதை கொதிக்க வச்சு ஊற்றணும். சிரமம் அதிகம், பட் லாபம் அதை விட பல மடங்கு அதிகம்.
கஷ்டத்தை பார்த்து யாருமே இதை பண்ணுறது இல்லைங்க. பட் இதை நான் எடுத்து பண்ணுறேன். கொஞ்சம் வேலை அதிகம்தான். ஆனால் ஆர்டர்ஸ் வரப்போ அந்த வேலைன்றதே எங்கன்றதே தெரியாம அளவுக்கு போயிடுதுங்க. ஸோ கான்ஃபிடென்ட்டாக நம்மளுடைய எஃபெக்ட் போட்டுனா நமக்கு லாபம் வந்து ஒன்றுன்றது 4 மடங்காக வரும். இந்த நெய் விளக்குக்கு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை எனக்கு இந்த அளவுக்கு ஆர்டர்ஸ் வரும்ட்டு.
நேற்று செவ்வாய்க்கிழமை நம்மளுடைய விஹாதி நேச்சுரல்ஸில் ப்ரிப்பேர் பண்ணுற இந்த நெய் விளக்குகளை வச்சு தான் ஆறுமுக விளக்கு முருகருக்கு நேற்று நெய் விளக்கு ஏற்றிருந்தாங்க.
அந்த அளவுக்கு ஆர்டர் வந்திருக்கு. ஒரு பாக்ஸில் 100 பீசஸ் போட்டு இதை கஸ்டமருக்கு சேல் பண்ணிகிட்ருக்கோம்.
அண்ட் இந்த விளக்கு நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குன்னு சொல்லியிருந்தோம்.
என்னென்னா இது செய்கிறது வந்து எகைன் சொல்லிக்கிறோம், கொஞ்சம் சிரமமான வேலை.
நான் நெய் விளக்கு ஏற்றுறப்போ முருகர்கிட்ட வேண்டிக்கிட்டது, என்னுடைய தொழிலை வந்து நான் இன்னும் அதிகப்படியாக முன்னேற்றி எடுத்துகிட்டு போகணும் முருகா, எனக்கான வழியை மட்டும் நீங்கள் காமிச்சு கொடுங்க அப்படின்றத கேட்டிருந்தேன்.
ஏன்னா ஒவ்வொரு மோல்டும் குட்டி குட்டியாக இருக்கும். அந்த ஒவ்வொரு மோல்டுலையுமே சிந்தாமல் சிதறாமல் ஊற்றிட்டு இருக்கணும். ஊற்றி வந்து இதை அந்த ஹீட் குறைஞ்சோடனே எடுத்தோம் அப்படின்னா நல்லா ஷேப்புக்கு வந்துடும்.
ஸோ அதுக்கு ஏற்ப போலவே நேற்று அவ்வளோ என்கொயரி வந்திருந்தது.
இதுக்கு பார்த்தீங்கன்னா மெழுகு, தேன் மிளகு ஆட் பண்ணாதான் அந்த பதத்துக்கு வரும்.
25 ஆர்டரும் இந்த நெய் விளக்குக்கு வந்திருந்ததுங்க.
சரிங்களா? நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்ட்டு.
முருகர் அருளோட இந்த நெய் விளக்கு பிஸ்னஸை நம்ம நல்லபடியாக ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
நெய்யோட கொஞ்சம் தேன் மிளகு ஆட் பண்ணணும். அதுக்கு எல்லாமே மெஷர்மெண்ட் இருக்குது.
மூவிங்கும் ஆகிட்டுருக்கு. ரொம்ப சந்தோஷம்.
எவ்வளோக்கு எவ்வளோ எடுக்கணுன்ற மெஷர்மெண்ட்டில் நம்ம எடுத்து பண்ணோம்னா தேன் மிளகு ரொம்ப பர்ஃபெக்டாக வந்துடும்.
உங்களுக்கு வேணும்னா இந்த நெய் விளக்கு விஹாதி நேச்சுரல்ஸில் புக் பண்ணிக்கோங்க.
பிடிச்சா